இந்து முன்னணி நிர்வாகி கொலை வழக்கில் உறவினர் உட்பட பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry எல்லைப்பிள்ளை சாவடி சித்தானந்தா நகரை சார்ந்தவர் துரை, வயது நாற்பத்தெட்டு, இந்து முன்னணி நகர செயற்குழு உறுப்பினர். இவர் கனகன் ஏரி அருகே மணல் ஜல்லி விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு ரேகா என்ற மனைவி, இரு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். துரை தனது வீட்டில் நடந்து வரும் கட்டுமான பணிக்காக நேற்று முன்தினம் தனது விற்பனை நிலையத்திலிருந்து மணலை ஏற்றிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த கும்பல் அவரை சராமரியாக வெட்டி கொலை செய்தது. இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கொலை செய்யப்பட்ட துரையின் மனைவியான ரேகாவின் தாய் செல்வி இறந்துவிட்ட நிலையில் அவரது தந்தை திருவேங்கடம் இரண்டாவதாக சித்ரா என்பவரை திருமணம் செய்துள்ளார். தனது சொத்துக்களை முதல் மனைவியினான மகளான ரேகாவிற்கும் இரண்டாவது மனைவிக்கும் சரிபாதியாக எழுதி கொடுத்தார். இரண்டாவது மனைவிக்கு நான்கு பிள்ளைகள் என்பதால் அவர்கள் கூடுதல் சொத்து கேட்டு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு குடும்பத்தினருக்கும் இடையே முன்விரோதம் இருந்துள்ளது. இதற்கிடையே ரேகா குடும்பத்தினர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டதால் எதிர் தரப்பினருக்கும் கோபம் அதிகரித்திருக்கிறது. இந்நிலையில் துரையை திருவேங்கடத்தின் இரண்டாவது மனைவியின் மகன் சூர்யா தனது நண்பர்களுடன் சேர்ந்து வெட்டி கொலை செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்த சூர்யா வயது இருபத்தி மூன்று, நாகராஜ் வயது இருபத்தைந்து, குயவர் பாளையத்தை சார்ந்த கௌதம் வயது இருபது, ஸ்ரீநாத் வயது இருபத்தி நான்கு, மணிமாறன் வயது இருபத்தி இரண்டு, திண்டிவனத்தை சார்ந்த நரேஷ்குமார் வயது இருபத்தி மூன்று, லாஸ்பேட்டையை சார்ந்த அருள் பிரகாஷ் வயது இருபத்தைந்து, கோவிந்த சாலையை சார்ந்த கிருஷ்ணகுமார் வயது இருபத்தி ஒன்று, கொம்பாகத்தை சார்ந்த டேனியல் வயது இருபத்தி இரண்டு மற்றும் பதினேழாவது பதினேழு வயது சிறுவன் உட்பட பத்து பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry யில் வார இறுதி நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. puducherry போக்குவரத்து முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry யில் கடந்த பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தலைக்கவசம் அணியாமல் சென்றதாக தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் வா வேகம் மற்றும் அலட்சியமாக வாகனத்தை ஓட்டியதாக நூற்று இருபத்தி நான்கு, அதிவேகமாக சென்ற அறுபத்தி ஏழு, தவறான பக்கம் ஒரு வழி பாதையில் வாகனம் ஓட்டிய நூற்று பதினைந்து, ஒரே வாகனத்தில் மூன்று பேர் பயணம் முன்னூற்று எழுபத்தி ஒரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் மதுபோதையில் வாகனம் ஓட்டிய நாற்பத்தி ஆறு பேர், கைபேசி பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டியதாக நூற்று தொன்னூற்றைந்து, சீட் பெல்ட் அணியாமல் சென்ற எட்டு பேர் மற்றும் பிற விதிமீறல்கள் எழுநூற்று இருபத்தைந்து வழக்குகள் என மொத்தமாக இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry நபரிடம் ஃபேஸ்புக்கில் பெண் டாக்டர் போல பழகி ரூபாய் எழுபத்து ஒன்பது லட்சம் மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry புதுக்குப்பத்தை சார்ந்த நபரை ஃபேஸ்புக் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் வெளிநாட்டில் வசித்து வரும் பெண் டாக்டர் என கூறி பழகி வந்துள்ளார். அந்த பெண் இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்புவதாகவும் தனது கணவரின் வங்கிக் கணக்கில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் உள்ளதாகவும் கூறியுள்ளார். கணவர் இறந்துவிட்டதால் அவரது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை அதற்காக வரியை செலுத்தி எடுத்து விட்டார். அதனை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். அதை நம்பிய நபர் பல்வேறு தவணைகளாக எழுபத்தி ஒன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து இருநூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதன் பின் அந்த பெண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல அரியாங்குப்பத்தை சார்ந்த நபர் முப்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பது, ஏம்பலத்தை சார்ந்தவர் எழுபத்தி மூன்றாயிரம், செம்பியபாளையம் நபர் நாற்பத்தி மூன்றாயிரம், திலகர் நகரை சார்ந்தவர் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் ஐம்பத்தி நான்காயிரம் உட்பட பதினோரு பேர் மோசடி கும்பலிடம் எண்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry யில் இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை நியமித்து மத்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. puducherry யில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. அந்த வகையில் puducherry காமராஜர் நகர் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி என இரண்டு தொகுதிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாநில தேர்தல் நடத்தும் தலைமை அதிகாரி ஜவஹர் ஆகியோரை ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பின்னர் இரண்டு தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ள உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளோடு ஆலோசனை மேற்கொண்டவர் வாக்காளர்களின் சந்தேகம் மற்றும் புகார்களுக்கு ஏழு நாட்களில் தீர்வு காண வேண்டும் உட்பட பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து உழவர்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த இயக்குநர் இளங்கோவன் இரண்டு தொகுதிகளிலும் உள்ள புதிய வாக்காளர்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குவது உட்பட பல்வேறு சேவைகளுக்கு தட்டாஞ்சாவடியில் செயல்படும் ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலகத்தின் கீழ் தளத்தில் உடனடியாக சிறப்பு அலுவலகத்தை ஏற்பாடு செய்வதுடன் பொதுமக்கள் எந்த நேரத்திலும் தன்னை அணுகலாம் என்றும் தெரிவித்தார்.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு puducherry கடற்கரை சாலை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றில் திரளான பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். தொடர்ந்து கடல் தீர்த்தவாரியில் பிரசித்தி பெற்ற பல்வேறு கோவில்களை சார்ந்த உற்சவர்கள் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அதிக சிறப்பு உண்டு. அதாவது இந்துக்கள் ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்திருக்கிறார்கள். தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதம் உத்தராயண காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தாட்சாயணிய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அமாவாசையும் வழிபாட்டிற்கு புண்ணிய தினம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் இந்துக்கள் தை மற்றும் ஆடி மாதம் வரும் அமாவாசைகளில் தங்களின் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க அதிக அளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் ஆடி அமாவாசையான இன்று puducherry கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். puducherry நகர பகுதியில் உள்ள கோவில்கள், விழுப்புரம், கடலூர் மற்றும் திண்டிவனம் பகுதிகளிலிருந்து உற்சவர் சிலைகள் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தீர்த்த வாரியம் நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், வரதராஜ பெருமாள், காமாட்சியம்மன், சாரம் சுப்பிரமணியர், லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரீஸ்வரர் கோவில், கௌசிக பாலசுப்பிரமணியர் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவர்கள் கொண்டு வரப்பட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry யில் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய திட்ட பயனாளிகளுக்கான தகுதியை பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அங்கன்வாடி ஊழியர்கள் வீடு வீடாக சென்று சரிபார்க்க உள்ளனர். அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முதியோர் ஓய்வூதியர் பிரிவு செய்திக்குறிப்பில் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய திட்ட பயனாளிகளுக்கான தகுதியை பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அங்கன்வாடி ஊழியர்கள் வீடு வீடாக சென்று சரிபார்க்க உள்ளனர். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை puducherry முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறும் பயனாளிகளின் தகுதியை மதிப்பீடு செய்ய வீடு வீடாக சென்று சமூக ஆய்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தகுதியுற்ற ஓய்வூதியம் பெறுபவர்கள் அடையாளம் காணப்படுவர். இதன் ஒரு பகுதியாக தற்போதைய ஓய்வூதியர்களின் பட்டியலில் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகங்கள், சமூக கூடங்கள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் பொதுமக்கள் பார்வைக்காக ஒட்டப்படும். பொதுமக்கள் தகுதியற்ற நபர்கள் குறித்து அருகிலுள்ள அங்கன்வாடி மையத்தில் தெரிவிக்கலாம். puducherry யூனியன் பிரதேசத்தில் பயனடைந்து வரும் முதியோர், விதவைகள், முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள் மற்றும் திருநங்கைகள் ஆகிய ஓய்வூதியம் பெறும் அனைத்து பயனாளிகள் தங்களது வாழ்வாதார சான்றிதழை ஜூலை இருபத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள் அருகிலுள்ள அங்கன்வாடி மையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறுவோருக்கு ஆடை கட்டுப்பாட்டை விதித்து ஜிப்மர் நிர்வாகம் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாரம்பரிய ஆடை அணியாவிட்டால் அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறுவோர் கருப்பு அங்கியை அணிவது வழக்கம். ஆனால் சமீபத்தில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் பட்டமளிப்பு விழாக்களில் இந்திய பாரம்பரிய உடைகளை அணியுமாறு அறிவுறுத்தியது. மாணவர்கள் தங்கள் மாநிலத்தின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப உடைகளை வடிவமைத்துக் கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டது. ஆனால் ஜிப்மர் நிர்வாகம் பட்டம் பெறுவோருக்கு புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் நிறுவனமான ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கான பட்டமளிப்பு விழா விரைவில் நடைபெற இருக்கிறது. இதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ள மருத்துவர்களுக்காக சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளன. அதில் பட்டமளிப்பு விழா ஆடையில் கட்டுப்பாடு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடையென வெள்ளை நிற முழுக்கை சட்டையுடன் பைஜாமா அல்லது வெள்ளை நிற வேட்டி அணிந்து கருப்பு அல்லது மெரூன் ஷூ அணிந்து வர வேண்டும் என்றும் புகைப்படங்களுடன் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடையென தங்க நிற பார்டருடன் கூடிய வெள்ளை நிற சேலையுடன் தங்க நிற ஜாக்கெட் அணிய வேண்டும் அல்லது தங்க நிற பார்டருடன் வெள்ளை நிற முழுக்கை சுடிதார் அல்லது சல்வார் காமஸ் அணியலாம். சத்தம் எழுப்பாத சாண்டல்ஸை காலணியாக அணிந்து வர வேண்டும் என்றும் புகைப்படங்களுடன் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு பட்டம் பெறும் மருத்துவர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பட்டாசு கடை அமைக்க இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தீபாவளி பண்டிகை முன்னிட்டு puducherry பகுதிகளில் தற்காலிக பட்டாசு சில்லறை விற்பனை கடைகள் வைக்க விரும்புள்ளவர்கள் அதற்காக விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்பங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணையதள முகவரிக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த தேதிக்குள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே தீபாவளி பட்டாசு கடை உரிமத்திற்கான பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் எக்காரணத்தை கொண்டும் தேதி நீடிக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டது. விண்ணப்பிக்கும் போது பட்டாசு விற்பனை செய்ய போகும் இடத்தின் வரைபடம், வரைபடத்தின் கடையில் பட்டாசு வைத்துக் கொள்ளும் அளவு, கடைக்கு செல்வதற்குரிய வழி, சுற்றியுள்ள சாலைகள், கடையை சுற்றி பதினைந்து மீட்டர் சுற்றளவில் உள்ள பிற கடைகள் பற்றியும் குறிப்பிட வேண்டும். இடத்தின் உரிமை தொடர்பான பத்திரங்கள், வாடகை இடமாக கடையாக இருப்பின் வாடகை பத்திரம், பட்டாசு கடை வைக்க உரிமையாளரின் ஆட்சேபனை இல்லை என்ற நோட்டரி பத்திரம் மற்றும் மின் மற்றும் தண்ணீர் ரசீது, முகவரி மற்றும் அடையாள சான்றுகள் கட்டாயம் பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் குறிப்பிட்ட கால கெடுவுக்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பம் சமர்ப்பித்தாலும் தகுதி உடைய விண்ணப்பங்களுக்கு மட்டும் பட்டாசு கடை வைக்க உரிமம் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு கா நடராசனார் அறக்கட்டளை சார்பாக பொதுமக்கள் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயம் அருகே ஆடி அமாவாசையை முன்னிட்டு கா நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அறக்கட்டளை நிறுவனர் நிறுவனரும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான சரவணன் தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கா நடராசனார் அறக்கட்டளை நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை மாநிலம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னை ஸ்வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற அருள்மிகு சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருமண வைபவ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசையுடன் மீனாட்சி அம்மன் மணக்கோலத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் திருமண வைபவ விழா நடைபெற்றது. இதில் திருமண கோலத்தில் காத்திருந்த சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதலில் தொடங்கி பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு இறுதியாக திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பிரதான பக்தர்கள் பங்கேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தினை கண்டுகளித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை தொகுதியின் சமூக சேவகர் சசிபாலன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இறுதியாக நிகழ்வில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் வீராங்கன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் மாணிக்கம், செயற்குழு உறுப்பினர்கள் கோவிந்தன், வெங்கடேசன், இளங்கோ, வீரமணி, விநாயகமூர்த்தி, கணேஷ், முரளி, வழக்கறிஞர் கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். வில்லியனூர் பாத்திமா நகரில் ரூபாய் ஒன்பது லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி ஆத்துவாய்க்கால்பேட் பகுதிக்குட்பட்ட பாத்திமா நகரில் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஒன்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் ரெட்டியார்பாளையம் கருணை இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் மாநில தலைவர் தக்ஷாமூர்த்தி, இளைஞர் அணியை சார்ந்த பாலாஜி, அமிதாப் ஆகியோர்களின் ஆலோசனையின்படி மௌனம் பேசியதே நற்பணி இயக்கத்தின் தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் ரெட்டியார்பாளையம் கம்பன் நகரில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட கருணை இல்லத்தில் உள்ள மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் மௌனம் பேசியது நற்பணி இயக்கத்தில் பயணிக்கும் சூர்யா ரசிகர்கள் சேஷாத்ரி, சசிகுமார், விஜயகுமார், பிருத்திவிராஜ், மணிகண்டன், விக்கி, இளவழகன் மற்றும் வெளியூர் தொகுதியை சார்ந்த பூக்கடை ராஜேஷ், சூர்யா ரசிகர்கள் பேட்டரி எழில், ஷாலு, ராமச்சந்திரன் உட்பட பலரும் கலந்து கொண்டு நடிகர் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கருணை இல்லத்தில் கேக் வெட்டி மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கி வெகு சிறப்பான முறைகள் கொண்டாடினர். சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. puducherry ஊசு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகையிலை பற்றிய தீங்குகள் மற்றும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புகையிலை பயன்பாட்டை தடுப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நாடகம் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உமா மற்றும் ஆசிரியை விஜயலட்சுமி, சித்ரா, கார்த்திகேயன், சங்கரபாண்டியன், குமார் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பெற்றோர்கள், ஊர் பெரியவர்கள் நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தனர். கிருமாம்பாக்கம் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் கணேசன், இயக்குனர் அனுராதா கணேசன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி கிருமாம்பாக்கம் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் சசி வரவேற்றார். டீன் டாக்டர் சாரதா ரமேஷ் ஆண்டறிக்கை வாசித்து கல்வி நிலையத்தின் சாதனைகளை பற்றி விளக்கினார். கௌரவ விருந்தினராக விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் நிர்வாகக் குழு உறுப்பினர் சுரேஷ் சாமுவேல் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். சிறப்பு விருந்தினராக மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இணை இயக்குனர் மற்றும் மெட்ராஸ் மருத்துவம் செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் சங்கர் சண்முகம் கலந்து கொண்டு பிஎஸ்சி நர்சிங், இளங்கலை, முதுகலை மற்றும் போஸ்ட் பிஎஸ்சி பிரிவில் ஐம்பத்தி எட்டு பேருக்கு பட்டம் வழங்கி வாழ்த்தி பேசினார். நெய்வேலி என்எல்சி இந்தியா பொது மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் சுகுமார் மாணவர்களை ஊக்குவித்து பேசினார்.
தொடர்ந்து பாடவாரியாக முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் மணி, மருத்துவ மற்றும் உயிரியல் மருத்துவ ஆராய்ச்சி டீன் டாக்டர் ராகேஷ் சேகல், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் தாமோதரன் மற்றும் செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் எட்வினா ஸ்வினி, அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை துணை பதிவாளர் பெருமாள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பேராசிரியர் டாக்டர் சாமுண்டீஸ்வரி நன்றி உரையாற்றினார். பழவக்காரன்சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் பழவங்காரன்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமையன்று கொடியேற்றி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், செவ்வாய்க்கிழமையன்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், புதன்கிழமையான நேற்று நாகமுத்து மாரியம்மன் சந்நிதியில் ஊரணி பொங்கலிட்டு வர்ணை செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கலிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடன் செலுத்தினார்கள். தொடர்ந்து இரவு விநாயகர், முருகன், நாகமுத்து மாரியம்மன் ஆகிய சுவாமிகள் மின் அலங்காரத்துடன் தெருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கௌரவ தலைவர் விஜயநேரு, தலைவர் சிவசண்முகம், துணைத் தலைவர்கள் கணேஷ் பிரபு, ரவிசங்கர், பொதுச் செயலாளர்கள் காமராஜ், ஆறுமுகம், பொதுச் செயலாளர்கள் தங்கதுரை, வெங்கட்ராமன், சங்கரலிங்கம், விஜய் ஆனந்த், பொருளாளர்கள் லோகநாதன், அருண்ராஜ், மதன், உறுப்பினர்கள் மோகன், ரவிச்சந்திரன், செல்வம் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பழவநகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.